அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாத்துறாப்பா நமக்கு அது வந்து ஒண்ணும் இல்ல இந்த நபர் எடுப்பு நீ எங்க பெரிய எடிட்ரா நீங்க எல்லாம் என்ன பி டி விஜய்னா இல்ல திரிகர் பிரசாத் தாரிங்க காமெடி வண்டி அடைங்க ஆனா மோதிருன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரா நான் மோதி வண்டி தானே மெயின் மெயின் பிராஞ்சே பேசாம இருந்தது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதை விடுவீங்க நான் எதுத்தும் உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதுனால தானே

அந்த படத்தை எப்படி வெட்டி சொல்லுங்க அவர் முதல்ல நேரில் எடுத்தாரு பார்த்துக்காரா பேசிட்டு வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்ப என்னோட பேசியிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரிச்சு பேசும்போது அவர் பேசுறாரு என்ன வன்னிய மக்கள் கூட இருக்குன்னா விடாதீங்கன்னா பேசுவாரு சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தாரு அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறா நமக்கு அது வந்து ஒண்ணு இல்லை

அதான் மோதரன் ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதி ரெண்டி தானே ஊற குறுக வரம்புறோம் எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்த பெம்பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்கு ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்க நீங்க பெட்டி கிடக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயின் ஆள வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சிவபீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசைய போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துக்கு வந்துருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர கொளத்தூர் மணிங்கிறவரே நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்லுவாங்க ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோபாவை ஐயா குருமூர்த்தி ஐயா கூட்டிட்டு போய் கால்ல விழுந்து அதுவும் சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள இதெல்லாம் ஒரு வாய திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசிருக்கீங்க நாம் தமிழர் கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்க அடிப்படை அறிவோட எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமா அதான் சான்று இருக்க சான்று சொக்கால் சான்று என்கிட்ட கேட்குறீங்க நீங்கள் வச்சிருக்கீங்களா எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்கள எனக்கே பார்த்துருக்கீங்கள எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னை போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது வினை வர்ற வரைக்கும் தலைமறைவாக இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான்